குழந்தை நட்சத்திரமாக நடித்த நடிகர்கள் அப்பவும் இப்போவும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அவ்வை சண்முகி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த அலெக்சியா ஆண்ட்ரா. மகாநதி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சோபனா. நேருக்கு நேர் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த ஜெனிஃபர். கேளடி கண்மணி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த நீனா. தேவா படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த தினேஷ். ரிதம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மாஸ்டர் ஆதித்யா. அஞ்சலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த தருண். பொன்மன செல்வன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சஞ்சீவ். நாளை நமதே படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த பப்ளு பிருத்திவிராஜ். கந்தன் கருணை படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த ஸ்ரீதர். தெய்வ திருமகள் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சாரா. ஸ்ட்ராபெரி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த யுவினா. விசுவாசம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த அனிகா சுரேந்திரன். மைதிலி என்னை காதலி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சிம்பு. வெற்றி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த விஜய். அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மீனா. சாந்தி நிலையம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மாஸ்டர் பிரபாகர். பிள்ளை நிலா படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த ஷாலினி. பூவிழி வாசலிலே படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சுஜிதா. மௌனகீதம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மாஸ்டர் சுரேஷ். களத்தூர் கண்ணம்மா படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த கமலஹாசன். பாளையத்தம்மன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த அக்ஷயா ஜெயராமன். உத்தமபுத்திரன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மாஸ்டர் பரத். கந்தன் கருணை படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த ஸ்ரீதேவி. பொல்லாதவன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த அஞ்சு. பக்த பிரகலாதன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த ரோஜாரமணி. ரிஷி மூலம் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த சாரத பிரீதா. நீங்கள் கேட்டவை படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருந்த மாஸ்டர் விமல். நன்றி, வணக்கம்.